ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக இப்படி போகும்னு தெரியல. இன்றைக்கி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிளை வந்து ஒடிஞ்சு விழுந்துருச்சு முருங்கை மரம். இது கிட்டத்தட்ட வந்து இந்த மரம் வந்து இருபது வருஷம் ஆச்சு. நாங்கள் இந்த வீடு கட்டி இருபது வருஷத்துக்கு அப்போ முன்னாடி வந்தப்போ அந்த வந்து வச்ச மரம் வந்துட்டு. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதை நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு பத்து பத்து ரூபாய்க்கு தான் கட்டி விற்றோம். ஏன்னா முருங்கைக்காயாக இருந்தால் ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மார்கழி மாதத்துலேருந்தே காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். எங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அந்த முருங்கை மரம் வந்து யூஸ் ஆகிட்டு இருந்தது. என்னடா மேலே ஓடி வந்து பார்த்தா வந்துட்டு மரம் வந்து ஒடிஞ்சிருச்சு. கிளை வந்துட்டு சவுண்டு பட பட படன்னு ஒரு சவுண்டாக இருந்தது. ஓடு வந்து மேலே பார்க்குறோம் பார்த்து பார்த்திங்கன்னா ஓட்டு மேலே விழுந்துருச்சு மரம் வந்துட்டு. அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒடிக்கணும்னு சொல்லிக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிச்சிட்ருக்கிறேன். ஏன்னா கீழே வந்து ஓடு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா க கிளை வந்து ரொம்ப பெரிய கிளை, அது வந்து ஒடிஞ்சு விழுந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா வரவு எட்டனா செலவு பத்தனா ஆயிடக்கூடாது. ஏன்னா ஓடு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தோன்னா இப்போ மழை வேறு பெஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து நல்லா வெயிலாக இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் அதோட ஈரப்பதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துடக்கூடாது அப்படின்றக்காக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். இது ரொம்ப ஒரே நாளில் இப்படி ஒடியும்னு தெரியாது. எங்கள் அம்மா வந்து முருங்கைக்கீரை வந்து ஒடிக்கவே விட மாட்டாங்க. வீட்டுக்கு அளவு அளவாக ஒடி போதும், தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாத அப்படின்வாங்க. இது வந்து நாட்டு மரம். நாட்டு மரம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சத்து அதிகம். உங்களுக்கு ஹைப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா இரு ரொம்ப அதிகம் இந்த மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு ஹைப்ரிட் மரம்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு வருஷம், நான் அதிகபட்சம் நாலஞ்சு வருஷம் தான் ஹைப்ரிட் வந்தோம். நாட்டு மரம் பொறுத்தவரைக்கும் நூறு வருஷத்துக்கு மேலே இருக்க மரமெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு மேலெல்லாம் ஒரு மரம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுவாக ஒடியும் அதுவாக தழையும். அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் நாங்கள் வச்சு கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சு. நான் ஒரு ப கையில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிச்சு ஒடிச்சு அந்த ஓட்டு மேலே வச்சுட்டு இருந்தேன் வந்துட்டு ஒவ்வொரு கிளையாக வந்துட்டு ஒடிச்சிட்டு. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபீல் பண்ணிக்கிட்டே பரவாயில்ல, அந்த மதிய வெயில் வந்துட்டு நல்லா மத்தியானம் வந்துட்டு பரவாயில்ல இன்றைக்கி ஒடிச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒடிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தோம் ஒவ்வொரு கிளையிலேருந்து. அப்புறம் எல்லா கிளையிலேருந்தும் நெருக்கி நான் ஒடிச்சிட்டேன் வந்துட்டு. அப்புறம் அப்புறம் கையில் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டாக வந்து ஒடிச்சு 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 எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ரொம்ப அதிகபட்சம் ஏழு கட்டு எட்டு கட்டு தான் வந்துச்சு கட்டி முடித்தப்ப அப்புறம் வந்துட்டு.
பார்த்திங்கன்னா பூவும் பிஞ்சுமா இருந்தது. பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ எடுக்கிற சமயம். மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை பெய்யலாம் நின்றுச்சு. நம்ம எங்கள் ஊர் சைடு வந்துட்டு நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து துளிர் விட்டு பூ எடுக்க ஆரம்பிச்சு. கீரையும் வந்து நல்லா பச்சை பசேர்னு இருந்தது. இவ்வளோ ஒரு கட்டு வந்து பத்து ரூபா தான் கொடுத்துட்ருக்கு. அடடா என்னடா ஒரு கட்டு பத்து ரூபா தானா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருந்தது. பரவாயில்ல, இதே வந்து டவுனுக்குள்ளே இருந்தால் நாலு கீரை வந்து பத்து ரூபாயா இருக்கும், நாலு இனுக்கு பத்து ரூபா இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் கொஞ்சம் வில்லேஜுனால பரவாயில்ல கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டு வந்தோம். தம்பி தான் கொண்டுட்டு போயிட்டு இருந்தான். அவ்வளோ கீரையை ஒடிச்சு பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் கீரை வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட வந்து உதிர உதிராது. அப்புறம் வந்து இன்றைக்கி கெமிக்கல் ரியாக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா அப்படியே உதிராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு மொத்த கீரையை வந்து ஒடிச்சிட்டு வந்தாச்சு. ஒடிச்சிட்டு வந்து கீழே போ வச்சிருக்கு. இது பெட்ஷீட்டில் வந்து கொண்டு வந்து வச்சாச்சு. அந்த கே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளையெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே மேலே இருக்க கிளையெல்லாம் ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா ஓட்டு மேலே இருக்கிறதுனால நம்ம பார்த்து எடுக்கணும். அப் அப்புறம் வந்து அப்பா வந்துட்டார். அப்பா வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ஒவ்வொரு கிளையாக ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். அட சாமி, இன்றைக்கி ஆட்டுக்கு நல்ல தீனி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆடுகளும் பார்த்திங்கன்னா அதை பார்த்து வந்து ஒடிச்சிட்டு இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து பின்னாடி இழுத்துட்டு இருந்தது. அதுகளுக்கு வேணும்னு சொல்லிட்டு பின்னாடி நின்று தம்பி வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
వెళ్ళ
எக்ஸாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறான் இன்றைக்கி வந்துட்டு. அவனும் வந்து பார்த்திங்கன்னா கூட நின்று அப்பாவோட ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க.
ఆమెకు వెయ్యి, ఆమెకు వెయ్యి, అటు వెయ్యి. అప్పుడు చూడు.
அப்புறம் வெட்டிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியும் வந்துட்டா கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு. அவளும் மேலே ஏறின்னு அந்த கொப்பு வந்து நல்லா சிக்கிக்கிருச்சு. அந்த வந்து அந்த கொப்பு வந்து வி ஷேப்பில் இருந்ததுனால மேலே வந்து சீத்தாப்பழத்தை மரத்தில் சிக்கிக்கிருச்சு.
ఇది తల్లి కడ
இழுத்து பார்த்தாரு, இழுக்கவே முடியலை. அப்புறம் நானும் இழுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தங்கச்சி வந்து மரத்து மேலே ஏறி அந்த கிளையை பிடிச்சி ஓ இருக்க கீரை எல்லாத்தையும் ஒடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மரத்து மேலே ஏறி வெட்டலான்னு சொல்லிட்டு வெட்டிகிட்டு இருக்கிறாங்க.
నువ్వు కొట్టికిరా మేడం. అది ఆ గొప్పమా.
அப்புறம் வந்து மேலே ஏறி அந்த பா பாட்டை வந்து வெட்ட ஆரம்பித்தாச்சு.
ఇప్పుడు కూడా ఈడు మా
பாட்டு வெட்டிட்ட பிறகு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் வந்து மரம் வந்து அதுவும் கிளைகள் வந்து ஒடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
నరికిడు.
அந்த மரத்தையும் பிடிச்சி ஒரு பக்கம் வெட்டி எடுத்து தனித்தனியாக பிரித்து போட்டாச்சு. அப்புறம் எல்லாத்தையும் பிரித்து போட்ட பிறகு இடத்த எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி போய்ட்டு அந்த கிளை பாருங்களேன் எவ்வளோ பெரிய கிளைன்னு சொல்லிட்டு இது ஓட்டு மேலே விழுந்தா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலையை செஞ்ச ஆரம்பித்தோம்.
மொத்த கீரையும் கட்டியாச்சு. மொத்தம் ஒரு ஏழு கட்டு தான் இருந்தது. அவ்வளோ கீரையும் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் வந்து பறித்து வச்சுட்டு, தங்கச்சிக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு, ஒரு கட்டு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு வாடா அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாச்சு.
என்னது ரெண்டு கட்டா? பெரிய பெரிய கட்டா இருக்குது பத்து ரூபாய்க்கு.
இந்த ஏழு கட்டு வந்துட்டு இதே டவுனுக்குள்ளே இருந்தால் ரேட் அதிகம்.
பை போ, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு.
இது வந்து பத்து ரூபா தான் இந்த கட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்களேன், லாஸ்ட்டில் இப்படி ஆயிடுச்சு, சுத்தமாயிடுச்சு. இந்த மரம் மேலெல்லாம் இருந்தது, இந்த ம ஓட்டு மேலெல்லாம் இருந்ததெல்லாம் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒடிச்சு எடுத்தாச்சு. எல்லாத்தையுமே வந்து அந்த கிளை வந்து கரெக்டாக ஒரே ஒரு கிளை வந்து நல்லா ஒடிச்சிடுச்சு.
Thank you.